அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர பெருமக்களே, உயர்தரமான இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பண்புகளிலே மிக முக்கியமானது, நீங்கள் பிற மக்களுக்கு உதவி செய்யுங்கள், பிற மக்களது துன்பங்களை நீக்குவதற்குரிய வழிமுறைகளை செய்யுங்கள், பிற மக்களுடைய கவலைகள் கஷ்டங்களை நீக்குங்கள், அல்லாஹ்வினுடைய உதவி உங்களை நோக்கி வரும் என்று மார்க்கம் சொல்கிறது. அதே நேரத்திலே மார்க்கம் எச்சரிக்கிறது, எந்த நேரத்திலையும் பிற மக்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்யாதீர்கள், பிற மக்களுக்கு துன்பம் கொடுக்காதீர்கள், பிற மக்களுடைய சொத்துக்களை காசு பணங்களை இவற்றையெல்லாம் நீங்கள் பறித்து கொள்ளாதீர்கள், பிற மக்களுக்கு நீங்கள் துன்பம் கொடுத்து துயரம் கொடுத்து அவர்களுக்கு அநியாயம் செய்யப்பட்டால் அது மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையான சகோதர பெருமக்களே, ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்வது, ஒரு மனிதனுக்கு ஒரு துன்பத்தை கொடுப்பது, அல்லது ஒரு மனிதனுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவது, அல்லது ஒரு மனிதனுக்கு அவமானத்தை ஏற்படுத்துவது, அல்லது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நாசமாக்கி விடுவது என்பது இன்றைய உலகத்திலே சர்வ சாதாரணமாக நடைபெறுவதை நாங்கள் பார்க்க முடிகிறது. அடுத்தவர்களுடைய நலனில் அக்கறை இல்லாத ஒரு சமுதாயம் உருவாகி வந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய இன்றைய காலகட்டத்திலே அவ்விதமான காட்சிகளை, அவ்விதமான விடயங்களை எல்லாம் இன்றைக்கு நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையான சகோதர பெருமக்களே, பிறருக்கு அநியாயம் செய்யக்கூடாது. அந்த அநியாயம் செய்யப்பட்டால் அது எவ்வளவு பாரதூரமானது, எவ்வளவு விளைவானது என்பதை உங்களுக்கு ஒரு வரலாற்று நிகழ்ச்சியின் மூலமாக நான் சொல்லி காண்பிக்க விரும்புகிறேன். ஒருமுறை மன்னர் ஹாரூன் ரஷீதினுடைய மகனார் மாமூன் மாமூன் ரஷீத் என்று சொல்லக்கூடியவர் மார்க்க கல்விதனை கற்பதற்காக வேண்டி ஒரு மிக பெரும் ஆசிரியர் பெருமகனாரிடம் வருகிறார். ஆசிரியரிடத்திலே வந்து அவர்கள் வளமையாக மார்க்க கல்வியையும் உயர்தரமான குர்ஆனுடைய இல்மையும் ஃபிக்ஹினுடைய மார்க்க சட்டத்திட்டங்களையும் இப்படியெல்லாம் அவர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள். யார்? ஹாரூன் ரஷீதினுடைய மகனார் மாமூன். இந்த மாமூன் இப்படி மாணவனாக சிறுவனாக இருக்கிற பொழுது இந்த ஆலிமிடத்திலே, இந்த பேராசிரியரிடத்திலே வந்து போய்கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலே அந்த ஹசரத் அவர்கள் மிக அழகான முறையிலே அந்த பிள்ளைக்கு, மாமூன் அதாவது அரச குமாரனாக இருக்கக்கூடிய அவருக்கு மார்க்க கல்விதனை கற்றுக் கொடுப்பது வழமையாக இருந்தது. ஒருமுறை சில நேரங்களில் தவறுகள் செய்தால் அடித்தும் விடுவார்கள், ஏசியும் விடுவார்கள். ஒரு நாள் மாமூனுக்கு அந்த ஹசரத் அவர்கள், அந்த ஆலிம் அடித்து விட்டார்கள்.
அந்த நேரத்திலே அந்த ஆலிமை பார்த்து மாமூன் கேட்கிறார், லிமல் அரப்தனி, என்னை எதற்காக வேண்டி நீங்கள் அடித்தீர்கள்? காலல் முஅல்லிமு உஸ்குத். ஆசிரிய பெருந்தகை முஅல்லிம் அவர்கள், அந்த ஆலிம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், பேசாமல் இரு, உஸ்குத். எவ்விதம் இன்றைக்கும் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை பார்த்து ஏதாவது ஒன்று பேசினாலோ ஏதாவது ஒன்று கேட்டாலோ சும்மா இரியப்பா என்று சொல்லிவிடுவதைப் போல, சும்மா இரு என்று சொல்லிவிடுவதைப் போல அதட்டி விடுவதை பார்க்கிறோம். வேறு ஏதாவது வார்த்தை பிரயோகம் செய்து விடுவதை பார்க்கிறோம். அல்லது அவருக்கு இன்னால் இன்னும் பெரம்பினால் ரெண்டு மூன்று போட்டு விடுவதை சாத்தி விடுவதை பார்க்கிறோம். இப்படியான முறையிலே உஸ்குத், சும்மா இரு, மௌனமாக இரு என்று சொல்லிவிட்டார் அந்த ஆசிரியர் பெருந்தகை. அந்த நேரத்திலே இந்த மாமூனுடைய உள்ளத்திலே ஏன் இந்த ஆசிரியர் என்னை அடித்தார் என்ற அந்த கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. அதிக நாட்களாக மதரசாவுக்கு வருகின்ற காலமெல்லாம் இந்த மாமூன் அந்த ஆசிரியரிடம் கேட்டுக்கொண்டே இருந்தார், எனக்கு என்னை ஏன் அடித்தீர்கள் அன்றைக்கு? இவர் சொன்ன பதில் என்ன? நீ பேசாமல் இரு என்பது மட்டும்தான். இப்படி காலங்கள் கடந்து விட்டன. ஹாரூன் ரஷீத் தன்னுடைய மகனார் மாமூன் அவர்களை அரசவையிலே அமர்த்துகிறார்கள். அரசனாக அவர்கள் வந்து விடுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் கடந்து விட்டது. அன்றைக்கு அந்த ஆசிரிய பெருந்தகை அடித்து ஒரு இருபது வருஷம் கடந்து விட்டது. அதன் பின்னால் மாமூன் அவர்கள் இப்போது அரசராக வந்து விட்டார்கள். அரசராக வந்துவிட்டு அரசர் அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்ற காலத்திலே அந்த நேரத்திலே தன்னுடைய பல ஆசிரிய பெருந்தகைகளை அழைத்து விருந்தும் அன்பளிப்புகளும் கொடுத்து கௌரவப்படுத்திக் கொண்டிருந்தார். அவ்விதமாக அந்த ஒரு காலகட்டத்திலே தனக்கு அடித்த அந்த ஆசிரியரையும் கூப்பிடுகிறார். ஆசிரியரை கூப்பிட்டு அவருக்கு மரியாதை செலுத்தி அன்பளிப்புகள் கொடுத்து எல்லாம் முடித்து விட்டு அந்த நேரத்திலும் இவர் கேட்கிறார், லிமல் அரப்தனி, ஹசரத் அவர்களே, ஆசிரியர் பெருந்தகை அவர்களே, எனக்கு ஏன் அடித்தீர்கள் அன்றைக்கு என்று அதே கேள்வியை கேட்டார். எதற்காக வேண்டி நீங்கள் என்னை அடித்தீர்கள், நான் சிறுவனாக சின்ன பையனாக இருக்கிற பொழுது என்று இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் நடைபெற்ற அந்த செய்தியை இப்போது மன்னர் மாமூன் அங்கே நினைவுபடுத்துகிறார். ஃபபுத்தஸமல் முஅல்லிம், ஆசிரிய பெருந்தகை மௌனமாக மிக புன்னகைத்தவர்களாக வகால கேட்கிறார்கள், அலம் தன்ச, நீ இன்னும் மறக்கவில்லையா? நான் உன்னை அடித்ததை நீ மறக்கவில்லையா என்று கேட்டார்கள். எத்தனை வருடம்? ஒரு நாள் இரண்டு வருடம் அல்ல, இருபது வருடங்கள் இருபத்தைந்து வருடங்கள் கடந்து விட்டன. அப்போது மாமூன் சொல்கிறார், வல்லாஹி லம் அன்ச, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் மறக்கவே இல்லை. அந்த நேரத்திலே தான் முஅல்லிம் பேச ஆரம்பிக்கிறார். அந்த ஆசிரிய பெருந்தகை அந்த உஸ்தாது பேச ஆரம்பிக்கின்றார். அவர் சொன்னார், ஏன் உனக்கு நான் அடித்தேன் தெரியுமா? ஹத்தா தஅலம அன்னல் மதுலூம லா யன்சா ஹத்தா தஅலம, நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. எனக்கு தெரியும் ஒரு காலத்தில் நீ ஒரு அரசனாக வருவாய், இப்போது ராஜகுமாரனாக சின்ன பையனாக இருக்கிறாய், பிற்காலத்தில் நீ அரசனாக வருவாய் என்பது எனக்கு தெரியும். அந்த நேரத்திலே நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். என்ன? அன்னல் மதுலூம லா யன்சா, யாரெல்லாம் அநியாயம் செய்யப்படுவார்களோ, யாரெல்லாம் பாதிக்கப்படுவார்களோ, அந்த அநியாயம் செய்யப்பட்டவன், துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டவன், கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டவன், அவமானத்திற்கு ஆளாக்கப்பட்டவன், சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டவன், அந்த அநியாயம் செய்யப்பட்டவன் லாயன்சா, அவன் மறக்க மாட்டான் என்பதை உனக்கு சொல்லித் தருவதற்காக வேண்டித்தான், உனக்கு நினைவில் இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் நான் உன்னை அன்று அடித்தேன். நீ இன்னும் மறக்கவில்லை அல்லவா? ஏன் மறக்கவில்லை? எனக்கு அநியாயமாக அடித்து விட்டார் என்ற அந்த உனது நினைப்பு தான் இன்னும் மறக்க வைக்கவில்லை. ஆகையினால் மன்னா, மாணவனே சொன்னார்கள், எனது மாணவனே, இன்றைக்கு அரசனாக இருக்கின்ற நீ லா தவ்லிம் அஹதா, எவருக்கும் நீ அநியாயம் செய்யக்கூடாது. ஏன் நீயே மறக்கவில்லை? ஒரு அடி அடித்ததை நீ மறக்கவில்லை. அப்படியானால் நீ அரியணைக்கு வந்து விட்டால், அரசனாகிவிட்டால், ஒவ்வொரு நாட்டிலும் வரக்கூடிய அரசர்கள் அல்லது ஜனாதிபதிகள் அல்லது உயர் பதவியிலே இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு சர்வசாதாரணமாக அநியாயங்கள் செய்வார்கள். அவ்விதமாக அநியாயம் செய்தால் அநியாயம் செய்த நீ மறந்து விடுவாய், அநியாயம் செய்யப்பட்டவன் மறக்க மாட்டான், அநியாயம் செய்யப்பட்டவன் மறக்க மாட்டான். அநியாயம் செய்த அரசன் மட்டுமல்ல, இது எல்லோருக்கும் உரிய செய்தி. யாரெல்லாம் ஒரு மனிதனுக்கு துன்பம் கொடுப்பீர்களோ, ஒரு மனிதனுக்கு தீங்கு செய்வீர்களோ, ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்வீர்களோ, நிச்சயமாக அநியாயம் செய்யப்பட்டவன் மறக்க மாட்டான் என்பதை அந்த இடத்திலே மாமூனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஃபல்லுல்மு நாருன், அநியாயம் என்பது ஒரு மனிதனுக்கு தீங்கிழைப்பது என்பது நெருப்பு. லா தன்தஃபிஉ ஃபீ கல்பி சாஹிபிஹா, இந்த அநியாயம் செய்யப்பட்ட அந்த நெருப்பு இருக்கிறது அல்லவா, அது செய்யப்பட்டவனுடைய உள்ளத்தில் ஒரு நாளும் அணைய மாட்டாதே. வலவ் மர்ரத் அலைஹா அஸ்ஸனவாத், பல வருடங்கள் கடந்தாலும் சரி, நீ எப்படி இருபது வருஷங்களுக்கு முன்னால் உனக்கு செய்யப்பட்ட ஒரு சின்ன அடியை நீ மறக்கவில்லையோ, அப்படியானால் உன்னால் ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டால், உன்னால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டால், உன்னால் ஒரு இளைஞனுடைய வாழ்வு சீரழிந்தால், உன்னால் ஒரு மனிதனுக்கு பல்வேறு விதமான துன்பங்கள் வந்தால் அவன் மறக்க மாட்டான்.
அவன் மறக்காமல் அநியாயம் செய்தவன் தூங்கி விடுவான், அநியாயம் செய்யப்பட்டவன் தூங்க மாட்டான். அவன் யாருடன் தொடர்புடன் இருப்பான்? சர்வலோகத்தையும் படைத்து ஆளுகின்ற தூங்காத எந்த விதமான தூக்கமும் இல்லாத அல்லாஹ்வுடன் தொடர்புள்ளவனாக அவன் இருப்பான். அந்த நேரத்திலே உனக்கு எதிராக அவன் பதுவா செய்கிற பொழுது, உனக்கு எதிராக அவன் கையேந்துகிற பொழுது, அந்த விடயத்துக்கு அதுக்கு நீ பாதிக்கப்படுவாய். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துஆவுக்கும் அல்லாஹ்வுக்கு இடையில் திரை இல்லை என்று சொன்னது இதுதான். அதனால் அருமையான சகோதர பெருமக்கள், தாய்மார்கள் ஒவ்வொருவருமே அடுத்தவர்களுக்கு தனது பிள்ளையாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அநியாயம் துன்பம் கொடுக்க வேண்டாம், கொடுக்க கூடாது என்ற செய்தியை நாம் ஒவ்வொருவருமே எங்களது உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.